ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த அல்வா பார்த்ததும் சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா இந்த அல்வா, முறுக்கு, மிச்சரு, அப்புறம் சிப்ஸு, மரவள்ளி சிப்ஸு இது எல்லாமே வித்துட்டு வருவாங்க. அதே மாதிரி தாங்க வித்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. காசினி வந்து அல்வா வேணும்னு கேட்டிருந்தா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அல்வா வாங்கி சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலும் சரி, யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, 50% ஆஃபர்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எதுனா நம்மளுடைய மார்க் ட்ரெண்டியில வந்துட்டு 50% ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி, அந்த மார்க் ட்ரெண்டியில போய் நம்ம ஒரு சோஃபா எடுக்கணும்ல, அதனால போய் பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு நாங்க வந்து இப்போ கிளம்பிட்டோம். போற வழியில பாத்தீங்க அப்படின்னா ஒரே கூட்டமா இருந்துச்சு. ஏன்னா அடுத்த நாள் வந்து நியூ இயரு, அதனால டிராஃபிக்கா இருந்துச்சு. ஒரு வழியா நாங்க வந்து என்ட்ரி ஆயிட்டோம் மார்க் ட்ரெண்டி கிட்ட. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க பார்க்கவே முடியல. அதுக்குள்ளார என் ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணி நீ வா கொடிசியா வா அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்க கொடிசியா போயிட்டோம். கொடிசியால போயிட்டு சார் வந்து பார்க்கிங் ஏரியா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிட்டே போனாங்க. குட்டியா வந்து அந்த யானையை பார்த்தது ஒரே சந்தோஷத்துல குதிச்சா. பாத்தீங்களா, சந்தோஷத்துல குதிச்சா. சரி ஓகே, கார் பார்க் பண்ணிட்டு வந்து அந்த யானையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கார் பார்க் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்துட்டு இருக்கோம். கீழே இறங்கி வந்ததும் காசினி ஒரே கொடிசியாக்கா கூட்டிட்டு வந்துட்டேன், நீ சோஃபா எடுக்கணும்னு தானே சொன்ன, இப்ப என்ன கொடிசியா கூப்பிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நின்னுட்டா. இப்ப வந்து அங்க வந்து கார் பார்க் பண்ணிட்டு டோக்கன் கொடுக்கணும். ஸோ டோக்கன் வாங்கிட்டு அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோம். குட்டியா அவங்க மாமா கூட கூப்பிட்டுட்டு முன்னாடி போயிட்டே இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் அதுக்கு முன்னாடியே போயிட்டாரு. சரி இங்க கொடிசியால அப்படி
பொண்ணு பேசிட்டு.
ஃபோன் பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அப்படி என்ன கொடிசியால இருக்கு, இவர் எதுக்கு எங்களை கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா டிக்கெட் எல்லாத்துக்குமே வாங்கணும். ஒரு ஆளுக்கு வந்து 50 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. அங்க எல்லாமே சிங்கர்ஸ் எல்லாருமே வந்து சாங்ஸ் பாடுவாங்கன்னு போட்டிருந்தாங்க. என்னடா வந்திருக்கிறோமேன்னு பார்த்தா கோயம்புத்தூர்ல வந்து ஷாப்பிங் ஃபெஸ்டிவல்னு சொல்லிதான் கொடிசியால போட்டிருந்தாங்க. காசினி காணமேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா காசினி வந்து ஷூ லேஸ் வந்து கழண்டுருச்சுமா கட்டிட்டு வரேன் அப்படின்னா, சரி கட்டிட்டு வாமா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போகவும் ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே டிவி எங்களை வரவேத்துருச்சு. சரி ஓகே டிவி பார்த்துட்டு குட்டியா அப்படியே நின்னுட்டு, அம்மா வாமா நம்ம டிவி பார்க்க வரல, நம்ம வந்து ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம், வாமா போலாம் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு வந்துட்டாரு. போனதுமே நாங்க உள்ள என்ட்ரி ஆனதுமே என் ஹஸ்பண்ட் வந்துட்டு லேப்டாப் தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் என் கேஸ் ஸ்டவ் பார்க்க போனோம். கேஸ் ஸ்டவ் ப்ராப்ளமா இருந்துச்சு, அதனால கேஸ் ஸ்டவ் பார்க்க போனோம். குட்டியா காசினி வந்து பெட்டு சோபா எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த குமரன்ல பாத்தீங்கன்னா பெருமாளோட சிலை வச்சிருந்தாங்க, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள போகவும் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வந்துருச்சு. காசினி குட்டியாக்கு ஒரே சந்தோஷம், அப்படியே சந்தோஷத்துல குதிக்கிறாங்க. போனதும் என்னென்ன இருக்கு அப்படின்னு ஒரு கிளான்ஸ் அப்படியே ரவுண்ட் அடிச்சு பார்த்தாங்க பாருங்க. அவங்க என்ன இருக்கு ஏதுங்கிறது எல்லாமே ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டாங்க. நான் வந்து ஒரு ஒரு பெண்ணும் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு குட்டியாக்கு காசினிக்கு வந்துட்டு கம்மல் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அங்க பார்க்க அந்த இதுல வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. எல்லாமே அழகா இருந்துச்சு. பட் என்னன்னா கொஞ்சம் ரேட் அதிகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்க அதை பார்க்கவும் பவுச் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய டிசைன்ஸ் சூப்பர் சூப்பரா அழகழகா இருந்துச்சு. எனக்கே எடுக்கணும்னு ஆசை. பட் நான் அது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தனால நான் எதுவுமே எடுக்கலைங்க. நான் வந்துட்டேன். நீங்க இதுக்கு வரைக்கும் பார்த்ததுடா போதும்டா சாமி, வாங்க போலாம் அப்படின்னு திரும்பும்போது குட்டியா இருந்துட்டு எனக்கு ஸ்கிப்பிங் வாங்கி கொடுமா அப்படின்னா, நீ ஸ்கிப்பிங் எல்லாம் விளையாட மாட்டவா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். உடனே காசினி தேடுறா தேடுறா ரொம்ப நேரமா தேடிட்டே இருக்கிறா. காசினிக்கு எது எடுக்கிறதுனே தெரியல. நான் வந்துட்டு நீ கடைசி வரைக்கும் ஒண்ணுமே எடுக்க மாட்ட, வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காசினியை கூப்பிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பில் எல்லாம் பண்ணணும். ஒரு 5-6 திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பில் பண்ணோம். பில் பண்ணதும் இந்த வளையல் வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் போட்டிருந்தாங்க. என்னம்மா இது 50 ருபீஸா அப்படின்னு சொல்லி நான் வாயை பொளந்துட்டு கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கு உடனே அந்த பொண்ணு இருந்துட்டு என்னன்ட்டாங்க, மேம் இல்ல மேம், நீங்க வந்து எனக்கு ஸ்டார் போட்டீங்க அப்படின்னா நாங்க வந்து இந்த வளையல் ஃப்ரீயா தருவோம் மேம் அப்படின்னாங்க. அப்படி என்னம்மா ஸ்டார் போட்டா ஃப்ரீயா தருவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கூகுள்ல போயிட்டு அவங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து ரிவ்யூ வந்து 5 ஸ்டார் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பேங்கிள் ஃப்ரீன்னாங்க. உடனே நாங்க கூகுள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நெயில்ஸ் தான் வாங்கியிருந்தாளுக. பாத்தீங்களா காமிச்சிருக்காளுக. இந்த நெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்பவே எடுத்து எல்லாம் ஒட்டி வச்சுட்டாங்க. ஒட்டி வச்சுட்டு முடிச்சுட்டு வாங்கடா போலாம், வந்த வேலையை பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பர்னிச்சருக்குள்ளார போயிட்டோம். பர்னிச்சருக்குள்ள போனதும் சூப்பரா இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு. இது வந்து கேரளால இருக்கிற ஒரு
பெட்டு மாதிரி இருக்கு.
ஆமா பெட்டு மாதிரி இருக்கு. கேரளால இருக்கிறவங்க தான் இங்க வந்து போட்டிருந்தாங்க. 50% ஆஃபர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
வேணாம்.
இந்த சோஃபா பாத்தீங்கன்னா 40K தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து 70% அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சோஃபா எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திருப்பி உள்ள என்ட்ரி ஆனதும் இவங்க செப்பரேட் செப்பரேட்டா பண்ணியிருந்தாங்க. A block, B block, C பிளாக்னு. இது வந்து பாத்தீங்கன்னா சி பிளாக். இது வந்து என்னன்னா மகளிருக்கான சி பிளாக். இந்த குழுவெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாரும் தனியா செப்பரேட்டா வந்து ஷாப் வந்து வச்சிருந்தாங்க. அவங்களுடைய ஷாப் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க எங்ககிட்ட இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறக்காண்டி வச்சிருந்தாங்க. உள்ள என்ட்ரி ஆனதும் இந்த உட்லயே வச்ச இந்த விநாயகர் நிலவாசலுக்கெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ரேட்டு எவ்வளோடான்னு சொல்லி பார்த்தா ரேட்டு 5000. நான் அப்படியே திரும்பி ஒண்ணுமே பேசாம திரும்பி வந்துட்டேங்க.
பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தது இவங்க ஒரே கேம்ஸ் விளையாட போகணும்னாங்க. சரி ஓகே அப்படின்னு போய் டிக்கெட் வாங்கணும்னாங்க. டிக்கெட் வாங்கினோம். 12 கேம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ், அதாவது கோல்டு காம்போ டிக்கெட் அப்படின்னு இருந்தாங்க. சரி விளையாடுறதுன்னு ஆயிடுச்சு, 500 வாங்கிக்கலாம்னு உள்ள போனோம். உள்ள போனது ஒரே அந்த ஜம்ப்பும் பண்றது, அதுக்கப்புறம் வந்து 4D snow, அதுக்கப்புறம் வந்து அதாவது இயந்திரத்திலேயே பண்ண விலங்குகள், இது எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறம் கோஸ்ட் வீடு அப்படிங்கிறது எல்லாமே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏர் பலூன், அது பார்த்தீங்கன்னா கேண்டி கிரஸ், அந்த கேண்டியோடது பூரா சாக்லேட்டு அது இதுன்னு இருக்கும் இல்லைங்களா, அது இருந்துச்சு. இவங்க போனதும் எதுக்குமே போகலைங்க. அந்த கேண்டியோட வீட்டுக்கு தான் போயிருந்தாங்க. போயிட்டு ஒரே குசி, ரெண்டு பேரும் குதி குதின்னு குதிச்சு நல்லா விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போனோடனே ஹேர் பலூனுக்கு தான் போயிருந்தோம். அப்புறம் எங்கள் அம்மா ஷாப்பிங்குன்னு சொன்னதுனால நாங்கள் இதுக்குள்ளே ஷாப்பிங் இதுக்குள்ளே எங்கள் அம்மா சொல்லி நாங்கள் வந்து பார்த்தா இதுக்குள்ளே கேம்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுங்க. நிறையா கேம்ஸ் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஸ்னோக்குள்ளே போனால் பஞ்சு தான்.
அங்க ஒரே பஞ்சு பஞ்சாதான் வச்சிருந்தாங்க இல்லையா? அங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரா பஞ்சுதான் இருக்கு. குட்டியா வந்துட்டு செப்பல் போடுறதா வேண்டாமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? அப்புறம் மறுபடியும் எல்லாம் கேட்டுட்டு நாங்க உள்ள போயிட்டாங்க. காசினி குட்டியாவும் என் ஹஸ்பண்ட் உள்ள போ, நீயும் உள்ள போய் பாத்துட்டு வா அப்படின்னாங்க. உள்ள போன ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வந்து வெறும் பஞ்சுதான் இருந்துச்சு இல்லையா?
பஞ்சு தான் பஞ்சு தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள வந்து வெறும் பஞ்சு தான் வச்சிருந்தாங்க. பட் அப்புறம் லைட் செட்டிங்ஸ் வச்சிருந்தாங்க. பார்க்க ஒரு அளவுக்கு இருந்துச்சு இல்லையா? அதுல இவங்க அந்த அளவுக்கு எதுவுமே என்ஜாய் பண்ணவே இல்லை.
ஆமா,
இவங்க வெளியில வந்துட்டாங்கம்மா, போதுமா வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்லோ இருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு ஜாலியா இருக்கும். நாங்க அந்த குரூப் போயிடலாம். அங்க ஸ்லோ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு.
இது ஸ்னோ மாதிரியே தெரியல, இது வந்துட்டு வெறும் பஞ்சா இருக்கனால ஒரு மாதிரியா இருந்துச்சு.
எஸ்,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோஸ்ட் வீடு, கோஸ்ட் வீடுக்குள்ள போயே ஆகணும்னு பயமா இருக்கு எனக்கு. அம்மா எனக்கு பயமா இருக்கு, நான் வரலீங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
நான் சொல்ல
இவங்க வந்தே ஆகணும்னு எனக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. குட்டியா அவங்க மாமா கைய புடிச்சுக்கிட்டே போனா, காசினி அவங்க அப்பா கைய புடிச்சுக்கிட்டே போனாங்க. டே போறதா போறீங்க, என்னைய ஒரு கை பிடிங்கடான்னு சொல்லி நான் கத்திட்டே நான் உள்ள போனேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேயே இருட்டுல தெரிய மாட்டேங்குது. நானும் இந்த நேரம் போல பயம் இல்லாம போகணும்னு ஆசைப்பட்டு பாருங்க, இந்த பேய் எலும்பு குண்டெல்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரே சவுண்ட் செட்டிங் தாங்க அதிகமா இருந்துச்சு. உள்ள வந்து
இது பொம்மை சவுண்ட் இல்லைன்னா நாங்கெல்லாம் அதுன்னு போட்டோ எடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு தான் எனக்கு பயமாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சவுண்டு தாங்க ஜாஸ்தியா கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சவுண்டுனாலதான் எங்களுக்கு ஒரு மாதிரி த்ரில்லா இருந்துச்சு.
பயமா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் பயந்துட்டு நாங்க வெளியில வந்துட்டோம். பயப்படலை, பட் நாங்க வந்துட்டோம் வெளியில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் ஃப்ளவர்ஸ், இது எல்லாமே ஃப்ளவர்லயே பண்ணி வச்சிருக்காங்க.
அப்புறம்
பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அதை ஒரு போட்டோ புடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்ததும் இந்த போட் ஹவுஸ், இந்த போட் ஹவுஸ்ல ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. விளையாண்டதும் இந்த
பலூன் ஏர் பலூன்ல போய் தள்ளி கூட தள்ளி விடுறாங்களா, தள்ளியே விடுறாங்க.
ஏர் பலூன் போட்ல போய் நல்லா விளையாண்டாங்க. தள்ளி தள்ளி விட்டு ஒரு வழியா இவங்க வந்து அதுல விளையாண்டு முடிச்சுட்டு லண்டன் பஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு லண்டன் பஸ் வந்ததும் மேல ஏறி நின்னுட்டாங்க.
நாங்க எங்க போறோம்னா லண்டனுக்கு தான் போக போறோம்.
லண்டனுக்கு தான் போக போறாங்க.
லண்டனுக்கா
லண்டனுக்கு போறேன்னு சொல்லிட்டு இறங்கி ஓடி வந்துட்டாங்க.
லண்டன் வந்துச்சு. இறங்கி இப்ப எங்க போக போறோம்னா
இறங்கி வந்ததும் காசினி எனக்கு சூப்பரா இருந்துச்சு, இருந்தாலும் எனக்கு அந்த கேம் போகணும், எனக்கு அந்த கேம் தான் ரொம்ப பிடிச்சதுன்னு காசினி சொல்ல, குட்டியா இருந்துட்டு நான் வண்டியில போயிட்டு வந்துட்டேன் சூப்பரா இருக்கு, எனக்கு வேற ஒரு கேம் போகணும்னு குட்டியா சொல்ல, காசினியா ஒரு சைடு குட்டியா ஒரு சைடுன்னு அனுப்பிச்சாச்சு. குட்டியா வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் ஏறி அப்படியே போறேன்னு சொல்லிட்டு ட்ரெயின்ல தான் போனா.
காசுல மறுபடியும் ஹேர் பலூன் போயிட்டா அவளுக்கு பிடிச்சதே ஹேர் பலூன் தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காசினிக்கு பிடிச்சது ஏர் பலூன் சொல்லிட்டு மறுபடியும் ஏர் பலூனுக்கு போயிட்டான். குட்டியா வந்து பாத்தீங்கன்னா இல்லம்மா எனக்கு அது போர் அடிச்சிருச்சு, நான் ட்ரெயின்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்ல வந்துட்டா.
சைடுக்கு உள்ளாடி
ஒரு 2 ரவுண்டு நல்லா ஜாலியா உட்காந்தா ஃப்ரெண்ட்ஸ். 3வது ரவுண்டு 4வது ரவுண்டுங்கும் போது பயங்கரமா பயந்துட்டா. நானே சார் நீங்க நிப்பாட்டிருங்க சார், போதுங்க சார், அந்த பொண்ணு வாந்தி எடுத்துருங்க சார்னு சொல்லிட்டு நான் நிப்பாட்டிட்டேன். அப்புறம் சரி ஓகே பாருங்க பயத்தோட அப்படியே இறங்கி வந்து வச்சுட்டா. இந்த பக்கம் வந்து பார்த்தா காசினி வந்து மேல பயங்கரமா மேல ஏறி நானும் வானத்தை தொடறேன் பாருடா அப்படி கைப்புள்ள அப்படின்னு புடுறா, என்னால இறங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வழியா கீழே இறங்கி வந்துட்டா ஃப்ரெண்ட்ஸ். கீழே இறங்கி வந்ததும் அதுக்கப்புறம் அப்புறம் மேடமும் உள்ள போயிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நானும் போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள. எனக்கும் போர் அடிக்கும்ல, நான் எல்லாம் சும்மா நின்றுட்டே இருந்தா சூப்பரா இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்.
போயிட்டு அதுக்கப்புறம் பசிக்குது சாப்பிட போலாம் அப்படின்ட்டு நாங்க சாப்பிடறதுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் பார்த்தா
பட் அங்க எதுவுமே அந்த அளவுக்கு நல்லா இல்ல.
எம்டி வாட்டர் பாட்டில் வேணும்.
உடனே டக்குன்னு கிளம்பி இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் தாங்க அந்த வாட்டர் ஃபால்ஸோடது போட்டிருந்தாங்க. ஐயோ இதே மிஸ் பண்ணிட்டோமே அங்க போயிட்டுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டே வெளியில வந்துட்டோம். அவங்க வெளியில வந்ததும் நல்லா டயர்ட் ஆயிட்டாங்க, 2 பேரும் படுத்து தூங்கிட்டாங்க. நைட் ஆயிருச்சு நாங்க வந்ததுமே. அதுக்கப்புறம் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
அடுத்த.